சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, மலை போல் உனக்கு கவலைகள் வந்தாலும் அதை பனி போல் உனக்கு விலக்கி விடுவேன். உன் சாயப்பா உன்னுடன் இருக்கும் பொழுது எந்த ஒரு கஷ்டமும் உன்னை நெருங்கினாலும் அதை தவிடு பொடியாக்க உன் அப்பா நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எந்த கவலைகளுக்கும் ஆளாக கூடாது. எது வந்தாலும் எது நடந்தாலும் என் சாயப்பா என்னை பார்த்து கொள்வார் என்ற தைரியத்திலும் நம்பிக்கையிலும் இருக்கும் என் குழந்தையே, எந்த ஒரு தீய மனிதர்களிடமும் நான் அதை ஒப்படைத்து விட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு நான் இருக்கும் பொழுது எந்த ஒரு தீய அசுத்த காற்றை கூட உன் அருகில் நான் அனுமதிக்க மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன் அப்பாவை நீ நம்புகிறாய் அல்லவா? உன் சாயப்பா உன்னிடம் இருக்கிறேன் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கிறது அல்லவா? பிறகு எதற்காகவும் நீ கவலைப்படக்கூடாது. எந்த ஒரு தீங்கான மனிதர்களோ தீய எண்ணத்தில் எந்த மனிதர்களும் உன்னை நெருங்கினாலும் அவர்களை உன்னை விட்டு ஓடவிடச் செய்வேன். யாரை கண்டும் நீ அஞ்சி விடாதே. என்னை நீ நம்பும் முழுமையான நம்பிக்கைக்கு பத்திரமாக உன் சாயப்பா உன்னுடன் எழுந்து உன் வாழ்க்கையை பாதுகாப்பேன் என்ற எண்ணம் உன் மனதில் இருக்கட்டும். இன்றிலிருந்து சரியாக இரண்டாவது நாள் உன் உறவு உன்னை தேடி வரும். அப்பொழுது அவர் உன்னிடம் ஒரு அதிர்ச்சி செய்தியை கொண்டு வருவார். அந்த செய்தி என்ன என்று தானே கேட்கிறாய்? உன்னிடம் அதை சொல்லி உன்னை தெளிவுபடுத்த வேண்டும் என்று தான் உன் சாயப்பா நான் இங்கு வந்தேன். உன் சாயப்பா உன்னிடம் இத்தனை நாட்கள் அழுகாதே, கண்ணீர் விடாதே, நீ கவலைப்படாதே, உன் வாழ்க்கையை நினைத்து நீ வேதனைப்படாதே என்றெல்லாம் நீ சொல்லும் பொழுது சாயப்பா எனக்கான நாள் வராதா, எனக்கான நாள் என்னை தேடி எப்பொழுது வரும் என்று ஒவ்வொரு வாக்கின் போதும் நீ என்னிடம் கேள்வி எழுப்பதை நான் அறிந்தேன். அதற்கான விடையும் இன்னும் 2 நாட்களில் கிடைத்துவிடும். நீ அதை அறிந்த பிறகு உன் சாயப்பாவிற்கு வந்து நன்றியும் சொல்வாய். என் அன்பு குழந்தையே, உன்னை ஒரு பொழுதும் ஆழ்ந்த துன்பத்தில் விடமாட்டேன் என்ற நம்பிக்கை இருக்கும் வரை உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். நீ எதற்காகவும் வருந்தாதே. வெறும் துணை, அதாவது வரும் துணை உன்னிடம் என்ன சொல்ல வருகிறார் என்பதை நீ அறிந்த பிறகு என்னிடம் நன்றியை சொல். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே, தைரியமாக இரு. வரும் உன் துணை உன்னிடம் ஒரு இன்ப அதிர்ச்சி செய்தியை சொல்லப் போகிறார். நல்ல செய்தியை கேட்டுவிட்டு எனக்கு நன்றி சொல்லவா குழந்தையே. இனி என் ஆனந்தத்திற்காகவும் கூட உன் கண்களில் கண்ணீர் வரக்கூடாது என்று நான் முடிவு எடுத்து விட்டேன்.
நீயே நம்ப முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். நான் உன்னோடு உன் நிழலாய் இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற துன்பங்கள் அனைத்தும் பனி போல குறைந்துவிடும். இன்னும் 2 நாட்களில் மாற்றங்கள் காணக்கூடிய நாள் உனக்கு வந்துவிடும். என்னை காண என் ஆலயம் வா, நான் இருக்கிறேன் உன்னை பார்த்து கொள்ள. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.